வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஒவ்வொரு லா காலேஜ்லேயும் எவ்வளோ seats இருக்குது, இதை எப்படி ஃபில்அப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயில் கேட்டிருக்கீங்களா? ஸோ எந்தெந்த லா காலேஜில் இன்க்ளூடிங் private ஆல்சோ எவ்வளோ seats இருக்குது, நம்மளோட தமிழ்நாடு அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி மூலமாக நிரப்பப்படக்கூடிய சீட்ஸோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடியை போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி நம்மளுடைய அடிப்படை சட்ட வகுப்பை வந்துட்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதை பற்றின தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் ஃபார்ம் அதோட டீட்டெயிலை கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் கான்ஸ்டியூஷன் லாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த கிளாஸில் வந்துட்டு ஜாயின் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் நடக்க போகுது. ஒரு 5 கிளாஸ் ரெக்கார்டிங்காக இருக்கும். 5 கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மீட்டில் நடக்கும். 5 அட்வொகேட்ஸ் வந்து இதை பற்றி எடுக்க போகிறாங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அப்டேட் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிற முதல் லா காலேஜ்னா Chennai doctor Ambedkar women law college Pudupakkam. இங்கே வந்துட்டு 5 இயர்ஸ்க்கு, அதாவது பிஎல்எல்பிக்கு வந்துட்டு எவ்வளோ சீட் அலாட் பண்ணியிருக்காங்கன்னா 241 சீட் அலாட் பண்ணியிருக்காங்க. இதை தான் ரிசர்வேஷன் மூலமாக ஃபில்அப் பண்ண போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து 3 இயர்ஸ் எல்எல்பிக்கு இல்லை, ஒன்லி 5 இயர்ஸ் பிஎல்எல்பி மட்டும் தான் இந்த காலேஜில் இருக்குது. ஸோ அடுத்ததாக Chennai doctor Ambedkar government law college பட்டறை பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா இங்கே 5 இயர்ஸ் பிஎல்எல்பிக்கான இது இல்லை, ஆனால் 3 இயர்ஸ் எல்எல்பி இருக்குது. இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட 321 seats வந்துட்டு இங்கே ஃபில்அப் பண்ணுறாங்க. ஸோ புதுப்பாக்கம்ல 3 இயர்ஸ் இல்லை, பட்டறை பெரம்பூரில் 5 இயர்ஸ் இல்லை. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி மதுரை கவர்மெண்ட் லா காலேஜை பொறுத்த வரைக்கும் பிஎல்எல்பிக்கு 171 சீட்டையும் 3 இயர்ஸ் எல்எல்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 181 சீட்டையும் ஃபில்அப் பண்ணுறாங்க. அடுத்ததாக திருச்சிராப்பள்ளி லா காலேஜில் 160 சீட்டு வந்து பிஎல்எல்பிக்கு அண்ட் எல்எல்பிக்கு 200 சீட் இருக்குது. அதே மாதிரி கோயம்புத்தூர் லா காலேஜை பொறுத்த வரைக்கும் பிஎல்எல்பிக்கு 160 சீட்டும் அண்ட் எல்எல்பிக்கு 200 சீட்டும் இருக்குது. இதே மாதிரி தான் திருநெல்வேலி லா காலேஜ்லையும் பிஎல்எல்பிக்கு 160 அண்ட் எல்எல்பிக்கு 200 சீட்டு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய law college Chengalpattu law college. செங்கல்பட்டில் பிஎல்எல்பிக்கு 160 சீட் இருக்குது, ஆனால் எல்எல்பிக்கு 80 சீட்டு தான் இருக்குது. அதே மாதிரி வேலூர் லா காலேஜில் பிஎல்எல்பிக்கு 80 அண்ட் எல்எல்பிக்கும் 80. இனி நான் சொல்லக்கூடிய எல்லா லா காலேஜும் வரக்கூடிய லா காலேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 80 சீட் ஈக்குவலாக தான் இருக்குது. அடுத்தபடியாக தர்மபுரியிலையும் பிஎல்எல்பிக்கும் 80, எல்எல்பிக்கும் 80, ராமநாதபுரத்துலையும் 80 80, சேலம் லா காலேஜும் 80 80, நாமக்கல் கவர்மெண்ட் லா காலேஜும் 80 80 அண்ட் தேனி லா காலேஜுக்கும் 80 80 அண்ட் காரைக்குடி லா காலேஜுக்கும் 80 80. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த 15ம் government law college. இங்கெல்லாம் பர்டிகுலராக இவ்வளோ seats தான் இருக்குது. அந்த seats மட்டும் தான் அங்கே வந்துட்டு ஃபில்அப் பண்ண போகிறாங்க. அடுத்ததான் நீங்கள் நம்மளோட கவுன்சிலிங் மூலமாக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் வந்துட்டு private law காலேஜுக்கு செலக்ட் ஆனீங்கன்னா இந்த கவுன்சிலிங் மூலமாக செலக்ட் பண்ணக்கூடிய சீட்டோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சரஸ்வதி law college திண்டிவனம்ல இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டு எவ்வளோ கவுன்சிலிங் மூலமாக எடுப்பாங்கன்னா பிஏஎல்எல்பிக்கு 39 சீட்டையும் எல்எல்பிக்கு 39 சீட்டையும் எடுப்பாங்க. அதே மாதிரி அடுத்ததாக இருக்கக்கூடிய GNT law college Dindigul, இங்கே எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா பிஎல்எல்பிக்கு 39, எல்எல்பிக்கு 39. அதே மாதிரி Mother Teresa law college private புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த private law காலேஜுக்கு 39 39 தான் எடுக்கிறாங்க. அடுத்ததாக கேஎம்சி காலேஜ் ஆஃப் லா திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட பிஏஎல்எல்பிக்கு 78 seats கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்எல்பிக்கும் 78 சீட் கொடுக்குறாங்க. இருக்கிறதுலே திருப்பூர் private law college தான் வந்து பார்த்தீங்கன்னா seats அதிகமாக கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக ஈரோடு காலேஜ் ஆஃப் லால 39 39 தான். தங்கப்பழம் லா காலேஜை பொறுத்த வரைக்கும் 39 39 தான். Thulasi college of law women தூத்துக்குடியில் கொடுக்குறாங்க. இங்கே விமன்ஸ் காலேஜ் மட்டும்தான். இங்கே தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இது private காலேஜ் இருந்தாலும் 39 39 சீட் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இங்கே விமன்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள். அடுத்ததான் முகில் லா காலேஜில் வந்துட்டு கன்னியாகுமரியில் இருக்குது. இங்கேயும் 39 39. ஸோ தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் நம்மளோட government law college plus ப்ரைவேட்லாம் மொத்தமாக சேர்த்து பார்த்தா கிட்டத்தட்ட 5 இயர்ஸ்க்கு மட்டும் 2043 சீட்டை வந்துட்டு இதில் ஃபில்அப் பண்ணுறாங்க. இதே வந்துட்டு 3 இயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2173 சீட்ஸை வந்துட்டு இதில் ஃபில்அப் பண்ணுறாங்க. அப்போ நம்மளோட காம்படிஷன்ஸ், நம்மளோட ரிசர்வேஷன், நம்மளோட பர்சன்டேஜ் கட் ஆஃப், இது எல்லாமே இவ்வளோ சீட்ஸை வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்காக மட்டும்தான். இன்கேஸ் நீங்கள் கவர்மெண்ட்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது கிடைக்கல, பட் உங்களுக்கு ப்ரைவேட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிருங்க. நீங்கள் டேரெக்டாக போய் ஒரு private law காலேஜில் admission போட்டிங்கன்னா ஃபீஸ் அதிகம். நீங்கள் கவுன்சிலிங் மூலமாக போனீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் லெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஃபீஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் அண்ட் private law காலேஜில் இருக்கக்கூடிய சீட் வேகன்சியை பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் லாக்கும் அடுத்தது பார்ப்போம். Thank you.